பாடம் இரண்டு, மேலாண்மை செயல்பாடுகள். ஒரு மதிப்பெண் வினா விடைகள். மேலாண்மை செயல்பாடுகளில் முதன்மையானது எது? திட்டமிடுதல். பின்வருவனவற்றுள் எது மேலாண்மையின் முக்கிய பணிகள் அல்ல? முடிவெடுத்தல். டேஸில் நிர்வாகம் செயல்பாடுகள் உள்ளடங்கியுள்ளது. ஒருங்கிணைத்தல். பின்வருவனவற்றுள் சரிபார்ப்பு செயல்பாடு எது? கட்டுப்படுத்துதல். டேஸின் உதவியுடன் இலக்குகள் அடையப்படுகின்றன. செயலூக்கமளித்தல். இரண்டு மதிப்பெண் வினா விடைகள். திட்டமிடுதல் என்றால் என்ன? திட்டமிடுதல் என்பது முன்கூட்டியே முடிவெடுப்பதை குறிக்கிறது. இது மேலாண்மை செயல்பாடுகளில் முதன்மையானதாகும். செயலூக்கமளித்தல் என்பதன் பொருள் தருக. ஒரு பணியை விரைவாக செய்து முடிக்க பணியாளர்களுக்கு பணியின் மீதான விருப்பத்தை வளர்க்கும் செயலே செயலூக்கமளித்தல் எனப்படும். மேலாண்மையின் துணை பணிகளை பட்டியலிடுக. புதுமைப்படுத்துதல், பிரதிநிதித்துவம், முடிவெடுத்தல், தகவல் தொடர்பு. திட்டமிடுதலுக்கு பயன்படுத்தப்படும் பாரம்பரிய பழமொழி என்ன? ஒன்று, செயல்படுவதற்கு முன் நீங்கள் சிந்தியுங்கள். இரண்டு, ஆழம் தெரியாமல் காலை விடாதீர்கள். மூன்று மதிப்பெண் வினா விடைகள். ஒன்று, மேலாண்மையின் முதன்மை பணிகளை பட்டியலிடுக. திட்டமிடுதல், அமைத்தல், பணியமர்த்துதல், இயக்குவித்தல், செயலூக்கமளித்தல், கட்டுப்படுத்துதல், ஒருங்கிணைத்தல். நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு முக்கிய தகவல்கள் எவ்வாறு தெரிவிக்கப்படும்? தகவல் தொடர்பு மூலமாக ஒரு நபரிடமிருந்து மற்றொரு நபருக்கு பரிமாற்றம் செய்யப்படும்.